இந்த மண்ணில் நீதி இருக்க வேண்டும். மனிதர்களிலே நீதி காப்பாற்றப்பட வேண்டும். நீதி என்பது ஒரு உயர்ந்த தன்மையும் சிஃபத்தும். அரசர்கள் நீதியாக இருக்கணும், ஆட்சியாளர்களிடத்தில் நீதி இருக்க வேண்டும், நீதிமன்றங்களிலே நீதி இருக்க வேண்டும் என்று மாத்திரம் அதற்கு ஒரு வரையறையை நாம் வைத்து கொண்டோம். அல்லாஹ் நமக்கு சொன்னான், ஒய்தா குல்தும் ஃபாதிலு, பேசினால் நீதமா பேசுங்கிறான். ஒய்தா குல்தும், ஏதாவது சொன்னால் ஃபாதிலு, சொல் கூட நீதமா இருக்கட்டும். யாருக்கு? யாரோ ஆட்சியாளர்களுக்கா? நீதி பேரரசர்களுக்கா? இல்லை, உங்களுக்கும் எனக்கும். நான் நீதியாளன் என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு. சாவூபைன அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் சமமாக நடங்கள். யாருக்கு கட்டளை? பெற்றோர்களுக்கு. அவுலாதுங்கிற அரபி சொல் ஆண் பெண் பிள்ளைகள். பெண்ணை காட்டிலும் ஆணை, ஆணை காட்டிலும் பெண்ணை நீங்கள் வித்தியாசப்படுத்தாதீர்கள். இன்னொரு ஹதீஸில் இத்தகுல்லா, அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்கள் ஆண் பெண் மக்களுக்கு மத்தியில் நீதமாக நடங்கள். ஒரு பையனை நீங்க மெருசா நினைத்து இன்னொரு பையனை தாழ்வா நினைப்பதா? ஒரு பெண் மகளை கொஞ்சம் உயர்த்தி இன்னொரு பெண் மகளை குறைத்து பார்ப்பதா? அது நீதம் தவறியது. நீங்கள் நீதி காப்பாற்றுகிற போதான் இந்த உலகம் இயங்கும். அப்படின்னா உன் குடும்பம் இயங்கும். குடும்பத்தில் நீதி இல்லையா குடும்பம் இயங்காது. உங்கள் மனைவி ரெண்டு மனைவியர்களா நீதம் காட்டுங்கள். சமமாக நடத்தவில்லையா கபரிலிருந்து ஒரு கை ஒடிந்து எழுந்திருப்பார். எத்தனை பெரிய எச்சரிக்கை! நீதி இருக்கிற வரையிலும் நாடு பாதுகாப்பு பெறும். இன்னும் சொன்னால் உலகத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். நீதி தவறுகிற போது, வார்த்தைகளில் வாழ்வில் நீதி வீணாக்கப்படுகிற போது, அநீதி எங்கும் பரவுகிற போது அதன் விளைவு அழிவை நோக்கி இருக்கும். இன்னொரு பக்கம் இன்னைக்கு அநீதி பரவுதுங்கிறத விட அநீதியாளர்களோடு ஆதரவாளர்கள் கூடி போயிடுறாங்க. தப்பு செய்யறாங்க, அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க. அவங்களுக்கு பின்னால பாதுகாப்பு கொடுக்கிறவங்க, அவங்களுக்கு பின்னால அதை வரவேற்கிறவங்க, சரிதானப்பா என்று சொல்லக்கூடிய மக்கள் நிரம்பி இருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நீதி ஒரு பெரிய வாழ்க்கை. அநியாயக்காரர்களோடு நாம் சேர்ந்திடக்கூடாது. ஒலா தர்கனூ இலல்லதீன வலமு ஃபதமஸ்ஸக்கும் முன்னார். அல்லாஹ் எச்சரிக்கிறான், அநீதி செய்தவர்களோடு நீங்க போய் இணைஞ்சிட்டீங்கன்னா உங்களையும் நரகம் தொடும் என்கிறான். நரகம் அவங்களுக்கு இல்லை, உங்களுக்கும்.
அவர்கள் நீதி இழக்கிறார்கள், நீதியை அழிக்கிறார்கள். அவர்களோடு நீங்களும் இணைந்து விட்டால், அதுக்கு சப்போர்ட் பண்ணினால் நரகம் உங்களையும் தொடும். எனவே இந்த வாழ்க்கையில் நீதி காக்க வேண்டும். தாயோடு நீதியா நடக்கணும், தந்தையோடு நீதியா நடக்கணும், பிள்ளைகளோடு நீதியா நடக்கணும், மனைவியோடு நீதியா நடக்கணும். சில பேர் தாய் தந்தையர்களோடு நீதியா நடக்கிறார்கள், மனைவிக்கு அநீதி செய்கிறார்கள். எப்படி நியாயம்? தாய் ஒரு கண், தந்தை ஒரு கண். தாய் தந்தை ஒரு கண் என்றால் என் மனைவி இன்னொரு கண். தாய் தந்தையோடு இணைந்து விட்டு மனைவிக்கு அநீதி செய்கிறவர்கள் அவர்கள் உண்மை மூமின்கள் அல்ல, சரியான மனிதர்கள் அல்ல. மனைவியோடு சேர்ந்து விட்டு பெற்றோர்களுக்கு அநீதி செய்கிறவர்களும் மனித குலத்தில் உயர்ந்தவர்கள் அல்ல. இன்னைக்கு இதுல ரொம்ப வீட்டுக்கு வீடு வாசல் இருக்கிற மாதிரி எல்லா இடத்திலையும் நிரம்பி இருக்கிறது. ஒன்று, பெற்றோர்களுடைய சொல்ல கேட்டு மனைவிக்கு அக்கிரமம் பண்றது, மனைவிட்ட பேசுறது இல்லை, மனைவியை கூப்பிடுறது இல்லை, மனைவிக்கு காசு பணம் கொடுக்கறது இல்லை, மனைவியை அடிக்கிறது, அக்கிரமம் பண்றது, வீட்டுக்கு விரட்டி விடுறது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மனைவியினுடைய சொல்ல கேட்டுட்டு பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை, சஞ்சலப்படுத்தி கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டுமே பெற்றோர்களை வெளியாக்குகிற நிலை. இது எந்த வகையில் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமாகும்? அல்லாஹ் திருக்குர்ஆனிலே மூமின்களை கூப்பிட்டு சொன்ன வார்த்தை இல்லையா? மூமின்களே நீதியாக நடங்கள் என்று சொன்ன வார்த்தை இல்லையா? ஈமானுடையவர்களுக்கு நீதி சொந்தம். எனவே என் வாழ்க்கை நெடுகிலும் என் வணக்கம் எப்படி புனிதமானதோ நான் நீதியாகவும் இருக்க வேண்டும். சொற்கள் உட்பட நீதம் தாண்டி நடக்கக்கூடாது. கொஞ்சம் இவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அது நீதிக்கு அப்பாற்பட்ட பேச்சு. நீதி சொற்கள் என் நாவு வெளிப்படுத்த வேண்டும். ஒய்தா குல்தும் ஃபாதிலு, சொன்னாலும் நீதமாக சொல்லுங்கள் என்றானே ரப்புல் ஆலமீன். அந்த நீதம் என் சொல்லிலும் இருக்க வேண்டும் என்பதை உங்கள் கவனத்தில் நான் பதிவு செய்து, மிகச்சிறந்த சாலிஹீன்களின் வாழ்க்கையில் குவிந்து கிடக்கிறது அவங்க நீதி பாதுகாத்த வரலாறுகள், நீதி கதைகள் என்றே லட்சோப லட்ச சூஃபிகளை பற்றி வரலாறுகள் குவிந்து கிடக்கிறது. அந்த காலங்களை எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அந்த காலத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நமது சாலிஹீன்கள், நமது இமாம்கள், நமது சஹாபிகள், வலிமார்கள், இப்படி ஒரு நீண்ட பட்டியல் நீதம் வாழ்க்கை நெடுகிலும் பாதுகாக்கிறார்கள். தன் குடும்பத்திற்கே அங்கே கண்ணிய குறைவு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நீதிதான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் குரல் கொடுத்ததும் நின்றதும் தீர்ப்பு வழங்கியதும் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எனவே மனசுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதை குறைப்போம். நமக்கு விருப்பப்பட்டா சரி, நமக்கு விருப்பப்படலையா அங்க எப்படி நடக்கலாம், அந்த முடிவை விட்டு மாறுங்கள். எனக்கு பிரியமானவங்கள்ட்ட நீதியா நடக்கிறது, எனக்கு பிரியம் இல்லைன்னா அவங்கள வித்தியாசமா பார்க்கிறது, அதுவெல்லாம் நீதிக்கு அப்பாற்பட்டது. நீதி வாழ்க்கை என்பது அல்லாஹுவால் ரசூலால் விரும்பும் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் உங்களின் அந்தஸ்தை உயர்த்துகிற வாழ்க்கை. இதையெல்லாம் தாண்டி உலகம் இயங்க வேண்டும், நீதிமான்கள் வாழ வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கையை நீங்களும் நானும் கடைபிடிக்க வேண்டும், எடுக்க வேண்டும், நடக்க வேண்டும். தௌஃபிக் செய்வானாக.